பதிலுரை மாண்புமிகு போக்குவரத்துறை அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பொட்டுப்பூச்சிகளாய் புன்மை தேரைகளாய் இருந்த இந்த தமிழினத்தை சுயமரியாதை உள்ள இனமாக மாற்றி நம்ம எல்லாம் மனிதர்களாக நடமாட வைத்திருக்கின்ற ஐயா தந்தை பெரியார் அவர்களை வணங்குகிறேன். மேட்டுக்குடிகளும் ராசுகளும் கொலோச்சி இந்த சபையில் டீக்கடையில் வேலை செய்தவர்களையும் குதிரை வண்டி ஓட்டியவர்களையும் சைக்கிள் கடையில் பணியாற்றியவர்களையும் கொண்டு வந்து உட்கார வைத்து இன்றைக்கு நாமும் இங்கே வருவதற்கு காரணமாக இருந்த பேரறிஞர் அண்ணாவை வணங்குகிறேன். சமூக நீதி என்றால் தலைவர் கலைஞர், தலைவர் கலைஞர் என்றால் சமூக நீதி. நவீன தமிழகத்தின் சிற்பி. இந்த தமிழகம் ஒரு மிக சிறந்த கட்டமைப்போடு இன்றைக்கு இந்தியாவில் சிறந்த மாநிலமாக விளங்குவதற்கு அவர் வடிவமைத்த திட்டங்கள் தான். அந்த திட்டங்கள் தமிழகத்தை வடிவமைத்தது மாத்திரமல்ல, இந்த சமூகம் ஏற்றத்தாழ்வுகள் நிரம்பிய சமூகத்தை ஒரு சமநிலையை கொண்டு வந்து நிறுத்திய சமூக நீதி கொள்கை, இடஒதுக்கீடு கொள்கையை அமல்படுத்தியவரும் அவர்தான். எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்க வேண்டும் என்ற அந்த தத்துவத்தை ஒரு இலவச தொலைக்காட்சி கூட இல்லாத மிக மிக நலிந்த ஏழை குடும்ப வீட்டிலே இலவச தொலைக்காட்சியை வெட்டியை வைத்து எல்லோரும் சமம் என்ற ஒரு நிலையை கொண்டு வந்த அந்த முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞரை வணங்குகிறேன். இன்றைக்கு இந்தியாவில் மற்ற மாநிலங்கள் பின்பற்றுகின்ற திட்டங்களை எல்லாம் செயல்படுத்தி கொண்டிருக்கின்ற காலை உணவு திட்டம், மகளிர் உரிமை தொகை, மகளிர் விடியல் பயணம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டம் என்று இந்தியாவிற்கு வழிகாட்டுகின்ற திட்டங்களை எல்லாம் வடிவமைத்து இந்தியாவிற்கு வழிகாட்டுகின்ற முதல்வராக மாத்திரமல்லாமல் வழிகாட்டுகின்ற தலைவராக நாடாளுமன்ற தேர்தலில் இந்தியாவிற்கு கடந்த தேர்தலில் அவர் காட்டிய வழிதான் இந்த தேர்தலை இந்தியாவை ஒரு இக்கட்டான சூழலிலிருந்து காப்பாற்றி இருக்கிறது. மிருகபலத்தோடு வர வேண்டும் என்று நினைத்தவர்களை சுயபலத்தோடு ஆட்சி நடத்த முடியாத நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்தியது நம்முடைய திராவிட மாடல் முதல்வருடைய அந்த கூட்டணி அமைப்பு தான் இன்றைக்கு இந்தியா முழுவதும் பின்பற்றப்பட்டு இன்றைக்கு இந்த நிலை வந்திருக்கிறது. நற்றிணையில் கூறுவதைப் போல நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்றி அமையா நன்மையந்தருளி என்று காதலன் காதலிக்கு சொல்வது, நாங்கள் எங்கள் தலைவருக்கு சொல்கிறோம், அவர் இல்லாமல் நாங்கள் இந்த இயக்கம் இல்லை. இன்றைக்கு இந்த இயக்கம் பெற்றிருக்கின்ற வெற்றி, இந்த இயக்கத்தில் இருக்கின்றவர்கள் பெற்றிருக்கின்ற வெற்றி திராவிட மாடல் முதல்வருடைய வெற்றி. அவரை வழங்குகிறேன்.
தந்தை பெரியாரில் துவங்கி திராவிட மாடல் முதல்வர் தலைவர் வரை ஏந்திருக்கின்ற அந்த சுயமரியாதை, சமூக நீதி தீபந்தத்தை அடுத்த தலைமுறைக்கும் தொடர்ந்து ஏந்தி ஓடுவதற்கு தயாராக ஓடி வந்து கொண்டிருக்கின்ற ஏழை எளிய மக்களை பாதிக்கின்ற, அது நீட் தேர்வாக இருந்தாலும் புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் அவற்றிற்கெல்லாம் உடனுக்குடன் எதிர்வினை ஆற்றுகின்ற எங்களுடைய மாநில இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு இளைஞர் நலம் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் சின்னவர் அவர்களை வணங்குகின்றேன். போக்குவரத்து துறையின் சாதனைகளை இன்றைக்கு மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் இந்த துறை மிக சிறப்பாக இயங்குவதற்கு பல்வேறு திட்டங்களை வகுத்து கொடுத்திருக்கின்றார். இந்த திட்டங்கள் மூலமாக சிறப்பாக இயங்குகின்ற துறையை சமீப காலமாக சிலர் குறிவைத்து தாக்கி வருகிறார்கள். ஆனால் இந்த துறை எப்படி இயங்குகிறது என்பதற்கு சமீபத்திலே ஒரு தொலைக்காட்சியிலே ஒளிபரப்பப்பட்ட ஒரு காட்சி துணுக்கு மிக சிறப்பாக அமைந்திருந்தது. மாஞ்சோலைக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்ற அந்த பேருந்து எப்படி இயங்குகிறது என்பதை அதிலே காட்டினார்கள். இந்த அரசு, இந்த துறை, இந்த துறையினுடைய வெற்றியாக அதை எடுத்திருந்தால் கூட அவ்வளவு சிறப்பாக வந்திருக்குமா தெரியவில்லை. புதிய தலைமுறை தொலைக்காட்சி மிக சிறப்பாக அந்த காட்சியின் மூலமாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். மாஞ்சோலையிலே பணியாற்றுகின்ற அந்த தொழிலாளர்கள் அவருடைய கருத்துக்களை அதில் வெளிப்படுத்துகிறார்கள். அறுநூறு குடும்பங்கள் இருக்கின்ற இந்த எஸ்டேட்டிலே பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள், எங்களுக்கு இருக்கின்ற ஒரே ஆதாரம் இந்த அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் தான். இந்த பேருந்திலே பணியாற்றுகின்ற அத்தனை பேரும் எங்கள் குடும்பத்தில் ஒருவராக இருக்கிறார்கள். பேருந்து நிற்கின்ற போது அவர் பேசிக் கொண்டிருக்கின்றார். பேருந்திலே இருந்து பயணிகள் இறங்குகிறார்கள். பயணிகள் இறங்கிய பிறகு அதிலிருந்து ஒரு கடைக்கு வருகின்ற கோழிகளை இறக்குகிறார்கள், முட்டை வருகின்ற தட்டுகளை இறக்குகிறார்கள். அடுத்து ஒருவர் சொல்கிறார், இங்கே எஸ்டேட்டில் நாங்கள் மாடு வளர்க்க முடியாது, எங்களுக்கு பால் கிடைக்காது. இந்த பால் பாக்கெட்டையும் கொண்டு வந்து சேர்ப்பது இந்த அரசு போக்குவரத்து கழக பேருந்துகள் தான். அத்தோடு அவர்கள் நிறுத்தவில்லை. பெண் சொல்கிறார், எங்களுக்கு மருந்து வேண்டுமென்றால் நாங்கள் அதில் பணியாற்றுகின்ற ஓட்டுநர் நடத்துனர்களுக்கு தொலைபேசியில் அழைத்து சொல்வோம், அவர்கள் கீழே இருந்து அந்த மருந்துகளை வாங்கி வந்து எங்களுக்கு கொடுப்பார்கள். எங்கள் வீட்டு நிகழ்ச்சி என்றால் அவர்களுக்கு பத்திரிகை வைப்போம், அவர்கள் அத்தனை பேரும் எங்கள் வீட்டு நிகழ்ச்சியிலே கலந்து கொள்வார்கள். தொடர்ந்து வருகின்றவர்கள் வராவிட்டால் அவர்கள் எங்களை அலைபேசியில் அழைத்து நீங்கள் இன்னும் வரவில்லை என்று கேட்பார்கள் என்று சொல்லுகிறார் என்றால், தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகத்திலே பணியாற்றுகின்றவர்கள் எப்படி மக்களோடு இணைந்து பணியாற்றுகிறார்கள், மக்களுக்கு பணியாற்றுகிறார்கள் என்பது மிக தெளிவாக வெளிப்படுகின்ற ஒரு காட்சி துணுக்காக இருக்கிறது. அப்படி இயங்குகின்ற அந்த பணியாளர்களை அவர்கள் மனநிலை பாதிப்பை வைப்பது போல ஒரு சில காட்சிகளை வைத்துக் கொண்டு ஒரு இரண்டு ஊடகங்கள் தொடர்ந்து தாக்குதல்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். சமீபத்திலே ஒரு பேருந்திலிருந்து வயது முதியவரை கீழே நடத்துனர் தள்ளிவிடுகின்ற காட்சியை போட்டு அந்த முதியவர் தடுமாறி கீழே விழுந்து விடுகிறார். அது தவறு. அந்த காட்சியை போட்டு ஏதோ அந்த பேருந்தில் அந்த நடத்துனர் வருகின்றவர்களெல்லாம் தாக்குவது போல ஒரு காட்சியை காட்சிப்படுத்தியிருந்தார்கள். உண்மையில் அந்த முதியவர் கீழே நிற்கும் போதே அவர் இடுப்பில் இருக்கின்ற வேட்டி அவிழ்ந்து விழுவது கூட தெரியாமல் அவர் நின்று கொண்டிருக்கின்றார். காரணம், அவர் அவ்வளவு போதையில் அந்த பேருந்தில் ஏறி அங்கே இருந்த ஒரு பெண் பக்கத்தில் போய் உட்கார்ந்து அந்த பெண்ணிடத்தில் தொல்லை கொடுத்த காரணத்தினால் அவரை பயணிகள் கீழே இறக்க சொல்லியிருக்கிறார்கள். இறக்க சொன்ன காரணத்தினால் நடத்துனர் கீழே இறக்குகிறார். அதுவரை யாருக்கும் தெரியாது. கீழே நின்று கொண்டிருந்தவர் இந்த பேருந்து நின்ற பிறகு அதை தன்னுடைய அலைபேசியிலே பதிவு செய்து அதை அந்த ஊடகத்திற்கு கொடுத்தவுடன் உள்ளே என்ன நடந்தது தெரியாமல் வெளியே நடந்த காட்சிகளை வைத்து அந்த பேருந்திலே பணியாற்றுகிறவர்களெல்லாம் தவறானவர்கள் என்பது போன்ற ஒரு காட்சி சித்தரிப்பு வருகிறது என்றால் அது மிகுந்த வருத்தத்திற்குரியது. இருபதனாயிரம் பேருந்துகள் ஓடுகின்றன. இந்தியாவில் எந்த மாநிலத்திலும் இவ்வளவு பேருந்துகள் கிடையாது. அதில் பணியாற்றுகின்ற தொழிலாளர்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சத்திற்கு மேலான தொழிலாளர்கள். தினந்தோறும் இரவு பகல் பாராமல் அவர்கள் பணியாற்றுகின்ற காரணத்தினால்தான் அந்த பேருந்துகள் சிறப்பான முறையில் இயங்குகின்றன. பேருந்து பணிமனைக்கு வருகின்ற ஒவ்வொரு பேருந்தையும் சரியாக இருக்கிறதா என்று அவர்கள் பரிசோதித்து தான் அந்த பேருந்துகளை வெளியே அனுப்புகிறார்கள். அப்படி வருகின்ற பேருந்து ரோட்டிலே கிடக்கிற ஒரு ஆணி ஏறி பஞ்சராகி நின்று அந்த டயர் மாற்றுகின்ற காட்சியை கூட எடுத்து போட்டு டயர் பஞ்சராகி நிற்கிறது என்று ஒரு செய்தி போடுவதென்றால் அது அந்த துறையிலே பணியாற்றுகின்றவர்களுக்கு ஒரு மனச்சுமையை ஏற்படுத்தும், அவர்களுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தும் என்பதை உணர வேண்டும் என்பதுதான் இந்த நேரத்தில் நான் வைக்கின்ற வேண்டுகோள். எனவே இந்த துறை என்பது மிக சிறப்பாக இயங்குகின்ற காரணத்தினால்தான், இந்த துறையில் இருக்கின்ற தொழிலாளர்கள் மிக சிறப்பாக இயங்குகின்ற காரணத்தினால்தான் பண்டிகை நாட்களில் கடந்த காலங்களில் தீபாவளி பொங்கலின் போது சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டு சென்னையிலிருந்து சொந்த ஊருக்கு செல்பவர்கள், மாவட்ட தலைநகரிலிருந்து சொந்த ஊருக்கு செல்பவர்களுக்கு அந்த பேருந்து வசதிகள் இருக்கும். இப்படி நீங்கள் தொடர்ந்து பார்ப்பீர்கள். தொலைக்காட்சிகளிலே அறிவிப்பு வருகிறது, பத்திரிகைகளிலே அறிவிப்பு வருகிறது, மாதத்திற்கு ஒரு முறை சிறப்பு பேருந்து இயக்கம் என்ற அறிவிப்பு வருகிறது. மூன்று நாட்கள் இப்பொழுது விடுமுறை என்றால் மக்கள் தங்கள் சொந்த ஊருக்கு செல்கின்ற நிலை இன்றைக்கு இருக்கிறது. கொரோனா காலகட்டத்தில் அவர்கள் போய் தங்கியவர்கள் இப்பொழுது இதுபோன்று தொடர் விடுமுறை கிடைக்கிற நேரத்தில் சொந்த ஊருக்கு செல்கின்ற பொழுது அதற்காக சிறப்பு பேருந்துகள் தொடர்ந்து இயக்குகின்ற பொழுது இருக்கின்ற பேருந்துகளைத்தான் நாம் சிறப்பு பேருந்துகளாக இயக்க முடியும், இருக்கின்ற பணியாளர்களைத்தான் அதற்கு நாம் பயன்படுத்த முடியும். அவர்களுக்கு இது கூடுதல் பணி சுமைதான். ஆனால் அந்த பணி சுமையும் ஏற்றிக்கொண்டு ஏற்றுக்கொண்டு மனதார மகிழ்ச்சியோடு அவர்கள் இந்த பயணிகளை கொண்டு சேர்க்கிறார்கள் என்றால் இந்த துறையிலே பணியாற்றுகின்றவர்கள் அந்த அளவிற்கு அர்ப்பணிப்புணர்வோடு பணியாற்றுகின்றார்கள். அது ஓட்டுநர் நடத்துனராக இருந்தாலும், கிளை மேலாளராக இருந்தாலும், பொறியாளராக இருந்தாலும், ஏன் மேலாண் இயக்குநர்கள் கூட அந்த இரவு வரை விடியற்காலை வரை அந்த பேருந்து நிலையங்களில் நின்று அந்த பேருந்துகள் சரியான முறையில் இயங்குகிறதா என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இன்னும் இப்போ சொல்லப்போனால் துறை செயலாளர் கூட விடியற்காலை நான்கு மணிக்கு மேலாண் இயக்குநர்களை அழைத்து பேருந்துகள் பிரச்சனை இல்லாமல் ஓடிக்கொண்டிருக்கிறதா என்று கேட்கின்ற அளவிற்கு இந்த துறை செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் என்றைக்கோ என்றோ ஒரு இடத்தில் ஒரு பிரச்சனை என்றால் அந்த பிரச்சனையை தொடர்ந்து பெரிதாக்கி அதன் மூலமாக இந்த துறை சரியாக இயங்கவில்லை என்று மக்களிடத்திலே கொண்டு செல்ல நினைப்பது என்பது ஏதோ ஒரு உள்நோக்கம் கொண்டதாகத்தான் தெரிகிறது. எனவே நான் அவர்களுக்கு அந்த முயற்சிகளை கைவிடுங்கள். சிறப்பாக செயல்படுவதை நீங்கள் பாராட்டாவிட்டாலும் பரவாயில்லை, ஒரு நாள் நடக்கின்ற தவறுகளை ஒரு மாதத்திற்கு தொடர்ந்து பெரிதுபடுத்த வேண்டாம் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இந்த துறை மிக சிறப்பாக இயங்குவதற்கு மகளிர் விடியல் பயணம் ஒரு மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. இந்த மகளிர் விடியல் பயணம் மூலமாக மகளிர் வாழ்க்கையிலே எத்தகைய ஏற்றம் வந்திருக்கிறது என்பது இந்த மாநில திட்டக்குழு வெளியிட்ட ஒரு அறிக்கை மூலமாக வெளிப்பட்டது. இங்கே பேசிய உறுப்பினர் குறிப்பிட்டதை போல மாதம் தொள்ளாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் அவர்களுக்கு மிச்சப்படுகிறது. அதே போன்று மகளிர் வாழ்க்கையில் கிடைத்த அந்த மறுமலர்ச்சி போல இந்த இயக்கம், இந்த போக்குவரத்து கழகம் இன்றைக்கு மிகப்பெரிய நிதி நெருக்கடி இருந்தாலும் இயங்குவதற்கு காரணம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறைக்கு மகளிர் விடியல் பயணத்திற்கு வழங்குகின்ற தொகைதான் மிகப்பெரிய காரணமாக இருக்கிறது. சுற்றிலும் இருக்கின்ற மாநிலங்களில் மூன்று மாதத்திற்கு ஒரு முறை சம்பளம் வழங்குகின்ற நிலை இருக்கிறது போக்குவரத்து துறையில். ஆனால் நம்முடைய மாநிலத்தில் மாதம் முதல் நாள் அந்த சம்பளம் வருகிறது என்றால் அதற்கு காரணம் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த மகளிர் விடியல் பயணத்திற்கு வழங்குகின்ற துறைதான். எப்படி அந்த தொகை மூலமாக இயங்குகிறதோ அதே போல இப்பொழுது துறையிலே புதிய பேருந்துகளை வாங்குவதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நிதி ஒதுக்கி அந்த புதிய பேருந்துகள் வாங்குகின்ற பணி நடைபெறுகிறது. இங்கே கருமாணிக்கம் கூட குறிப்பிட்டார், பழைய பேருந்துகளை மாற்ற வேண்டும் என்று. அந்த பழைய பேருந்துகளை மாற்றுவதற்கு தொடர்ந்து புதிய பேருந்துகள் வரும்போது மாற்றப்பட்டு கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு நிதியாண்டில் ஆயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய நானூற்றி இருபது கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் இதில் இருநூத்தி தொண்ணூற்றி ஒரு பேருந்துகள் கட்டுமான நிலையிலும் எழுநூத்தி ஒன்பது பேருந்துகள் மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ளது. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலாம் ஆண்டில் ஆயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய நானூத்தி நாற்பத்தி ஆறு கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டதில் இதில் அறுநூத்தி முப்பத்தி எட்டு பேருந்துகள் கட்டுமான நிலையில் உள்ளது. முன்னூத்தி அறுபத்தி ரெண்டு பேருந்துகள் மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. அதே போல ஊட்டியில எஸ்டிஏபி திட்டத்தின் மூலமாக பதினாறு பேருந்துகள் கொள்முதல் செய்யப்பட்டு அவை மக்கள் பயன்பாட்டிற்கு வந்திருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தைந்தாம் ஆண்டு மூவாயிரம் புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தைந்து கோடி ஒதுக்கீடு செய்யப்பட்டு பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒப்பந்த புள்ளி வெளியிடப்பட்டு தொழில்நுட்ப மதிப்பீட்டிற்கு ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திறக்கப்பட உள்ளது. ஜெர்மன் வளர்ச்சி வங்கி கே எஃப் டபிள்யூ நிதி உதவியோடு ஐநூத்தி ஐம்பத்தி ரெண்டு தாழ்தள நகர பேருந்துகளுக்கு பதினெட்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஒப்பந்த புள்ளி வழங்கப்பட்டு கட்டுமான பணிகள் முடிந்து அவை ராஜஸ்தான் மாநிலம் ஆழ்வாரிலே அந்த பணிகள் நடைபெறுகிறது. ஜூலை மாதம் சென்னை மாநகரத்தில் மக்களுடைய பயன்பாட்டிற்கு வர இருக்கிறது. ஜெர்மன் வளர்ச்சி வங்கி நிதி உதவியோடு ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறு சாதாரண டீசல் பேருந்துகள் ஒப்பந்த புள்ளி கோர நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெர்மன் வளர்ச்சி வங்கி நிதி உதவியோடு ஐநூறு மின்சார பேருந்துகளில் முதல் கட்டமாக நூறு பேருந்துகளுக்கு பதினொன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ஒப்பந்த புள்ளி கோரப்பட்டு மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மீதமுள்ள நானூறு மின்சார பேருந்துகள் ஒப்பந்த புள்ளி கோர நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. எனவே மொத்தம் உள்ள இந்த ஏழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ரெண்டு பேருந்துகளில் இதுவரை ஆயிரத்தி எண்பத்தி ஏழு பேருந்துகள் மக்களின் பயன்பாட்டிற்கு வந்துள்ளன. மேலும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது புதிய பேருந்துகள் கட்டுமான பணியிலும் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ரெண்டு புதிய பேருந்துகள் கொள்முதல் செய்ய ஒப்பந்த புள்ளி கோர மேல் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இந்த பேருந்துகள் எல்லாம் மக்கள் பயன்பாட்டிற்கு வருகின்ற போது ஒரு பதினைந்து சதவீத பேருந்துகள் தான் பழைய பேருந்துகளாக இருக்கும், மீதி பேருந்துகள் எல்லாம் புதிய பேருந்துகளாக இருக்கும். கடந்த அதிமுக ஆட்சி அவர்கள் ஆட்சியை விட்டு விலகுகின்ற போது ஐம்பது சதவீத பேருந்துகள் பழைய பேருந்துகளாக விட்டுவிட்டு சென்று விட்டார்கள். திராவிட முன்னேற்ற கழகம் தலைவர் கலைஞருடைய தலைமையில் ஆட்சியில் இருந்தபோது மாண்புமிகு அமைச்சரான நேரு அவர்கள் அன்றைக்கு போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது ஐந்தாண்டு காலத்தில் பதினைந்தாயிரம் பேருந்துகள் வாங்கப்பட்டன. அதிமுக ஆட்சி பத்தாண்டு காலத்திலே பதினான்காயிரம் பேருந்துகள் தான் வாங்கப்பட்டது. ஐந்தாண்டு வாங்கியதை விட பத்தாண்டிலே குறைவாகத்தான் பேருந்து வாங்கினார்கள். அதனால்தான் அந்த பழைய பேருந்துகள் மீண்டும் இயக்க நிலையில் இருக்க வேண்டும். ஏன்னா பேருந்து பூரா நிறுத்திட்டோம்னா அப்புறம் கிராமத்தில் இருக்கின்ற நகரத்திற்கு வருவதற்கான அந்த இடர்பாடை சந்திக்க வேண்டியிருக்கும். இந்த பேருந்துகள் பழைய பேருந்துன்னு சொல்லி மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அடிக்கடி பேசிக் கொண்டிருக்கின்றார். அவர்தான் இந்த பேருந்துகள் எத்தனை வருடம் இயக்கலாம் என்பதற்கு ஒரு அரசாணை வெளியிட்டிருக்கிறார். இன்றைக்கு அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு போட்ட அந்த ஃபைல் எல்லாம் எடுத்துட்டு வந்தார், அவர்கிட்டே கொடுக்கலான்னு. அவர் இன்றைக்கு வராமல் போய்விட்டார். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார், பழைய பேருந்துகள் இயங்குகின்றன, பழைய பேருந்துகள் இயங்குகின்றன. சேலத்திலேருந்து அவர் சென்னைக்கு வரும்போது மெயின் ரோட்ல வரும்போது பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற பேருந்துகள் வந்து கொண்டிருப்பதை பார்க்கலாம். அத்தனையும் மாண்புமிகு திராவிட மாடல் முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வாங்கப்பட்ட பேருந்துகள், அவருடைய திருக்கரத்தால் பொற்கரத்தால் துவக்கி வைக்கப்பட்ட பேருந்துகள். இந்த பேருந்துகள் எல்லாம் இயக்கத்திற்கு வந்திருக்கின்ற காரணத்தினால்தான் பல்வேறு இடர்பாடுகள் குறைந்திருக்கிறது. எனவே மீண்டும் மீண்டும் இந்த குற்றச்சாட்டுகளை வைக்க வேண்டாம். நான் இன்றைக்கு புள்ளி விவரத்தோடு உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன் எவ்வளவு பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கிறது, எவ்வளவு பேருந்துகள் செயல்பாட்டிற்கு வந்திருக்கிறது என்பதை. அதே போல மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் சின்னதுரை அவர்கள் இங்கே பல்வேறு கருத்துக்களை எடுத்து வைத்தார். அவர் அண்ணன் சவுந்தரராஜன் அவருடைய குரலாகத்தான் இங்கே ஒலித்ததாக எனக்கு தெரிகிறது. போக்குவரத்துறையிலே ஒப்பந்த பணியாளர்கள் பணிபுரிகிறார்கள் என்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நாளை மாலை கூட கவன ஈர்ப்பு தீர்மானம் கொடுத்திருக்கிறார். உங்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன், அதிமுக ஆட்சியிலே அதிக பணியாளர்களை மறைந்த ஜெயலலிதா அவர்கள் எடுக்கவில்லை. எடப்பாடி அவர்கள் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு நபரை கூட ஓட்டுநர் நடத்த எடுக்கவில்லை. அதனால் இன்றைக்கு ஓய்வு பெறுகின்ற பொழுது அந்த காலி பணியிடங்கள் ஏற்படுகிறது. காலி பணியிடங்களை நிரப்புவதற்கு அரசு விரைவு போக்குவரத்து கழகத்தில் அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேரை எடுப்பதற்கு அரசாணை வெளியிட்ட பிறகுதான் அந்த கோடை விடுமுறை நாட்களில் அதிகமாக இயங்குவது விரைவு போக்குவரத்து கழகம். ஏன்னா வெளியூர் நீண்ட பயணங்களை மேற்கொள்வார்கள் மக்கள். அந்த நேரத்தில் பேருந்தை ஓட்டுவதற்கு ஓட்டுநர் நடத்துனர் இல்லாமல் நிலை இருக்கக்கூடாது என்றுதான் ஒப்பந்த புள்ளி போட்டு அதன் மூலமாக அவர்களை வைத்து அந்த பேருந்துகள் இயக்கப்பட்டது. அப்படி இயக்கப்பட்ட காரணத்தினால் எந்த பிரச்சனையும் இல்லாமல் கோடை விடுமுறை சுமூகமாக முடிந்தது. இன்னும் சொல்ல போனால் கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு கூடுதலாக வருவாய் அரசு விரைவு போக்குவரத்து கழகத்திற்கு கிடைத்தது. இப்பொழுது அறுநூத்தி எண்பத்தி ஐந்து பேருக்கு வேலைக்கு எடுப்பதற்கு எழுத்து தேர்வு முடிவுற்று, நேர்காணல் முடிவுற்று, ஓட்டுநர் திறன் அறிகின்ற பயிற்சி முடிவுற்று அவர்கள் பணிக்கு வந்து விட்டார்கள். அவர்கள் பணிக்கு வந்த பிறகு ஒப்பந்த முறையில் எடுக்கப்பட்ட அந்த பணியாளர்களெல்லாம் விலக்கிக் கொள்ளப்பட்டார்கள். எனவே உங்களுக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம். இது திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி, சமூக நீதியை காக்கின்ற ஆட்சி. இன்னும் சொல்ல போனால் இந்த போக்குவரத்து துறை என்பதனை நிர்மாணித்தவர் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவர் நிர்மாணித்த காரணத்தினால்தான் இந்தியாவில் இந்த அளவிற்கு ஒரு பெரிய போக்குவரத்து நிறுவனமாக தமிழகத்தில் இருக்கிறது. எனவே தலைவர் கலைஞர் நிறுவனம் செய்த இந்த போக்குவரத்து கழகத்தை நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் சிறப்பான முறையில கொண்டு செல்வார். ஒப்பந்த முறை தொழிலாளர்கள் என்பது ஒரு தற்காலிக ஏற்பாடு. அந்த தற்காலிக ஏற்பாடு இல்லாமல் நீங்களே பேருந்து வரலன்னு அப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணுவீங்க. அதை ஓட்டுவதற்கு அந்த ஓட்டுநர்களை தற்காலிகமாக வைத்திருக்கிறோம். பணி நியமனத்திற்கு புதிய ஓட்டுநர் நடத்துனர் வருகின்ற பொழுது அவர்கள் விலக்கிக் கொள்ளப்படுவார்கள். எனவே அந்த ஐயம் தேவையில்லை. அதே போல புதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று அண்ணன் சின்னதுரை அவர்கள் சொன்னார்கள். அதிமுக ஆட்சி இருந்தபோது பதிமூன்று முறை ஒப்பந்த பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு முடிவு காணாமல், முடிவு எட்ட முடியாமல், மூன்று ஆண்டுகளுக்குள் முடிக்க வேண்டியதை அது கடந்து ஒரு ஒன்றரை ஆண்டுகளும் அவர்கள் பேசி முடிக்காமல் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி அமைந்த பிறகுதான் பேசி முடிக்கப்பட்டு அந்த ஒப்பந்தம் மிக சிறப்பான முறையிலே நிறைவேற்றப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொமுச வைத்த கோரிக்கைகள், உங்கள் சிஐடி வைத்த கோரிக்கைகள், ஏஐடிசி வைத்த கோரிக்கைகள், ஐஎன்டிசி வைத்த கோரிக்கை எல்லாம் பேசி சிறப்பான முறையில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஆனால் அண்ணன் சவுந்தரராஜன் கையெழுத்து போடவில்லை. கையெழுத்து போடாமலே அந்த மறுபடியும் ஒப்பந்த பேச்சுவார்த்தை கோருவதற்கு அவர் ஏன் கோர வேண்டும் என்பதற்கு புரியவில்லை. ஒப்பந்த பேச்சுவார்த்தையை நாங்கள் பேசத்தான் போகிறோம். நடுவில் நாடாளுமன்ற தேர்தல், இந்த சட்டமன்றம் இருக்கிறது. இதெல்லாம் இந்த பணிகள் முடிவுற்ற பிறகு அதை பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை நான் ஏற்கனவே அவர்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எனவே அதில் எந்த ஐயமும் உங்களுக்கு தேவையில்லை. உங்கள் கோரிக்கைகள் நிறைவேற்றப்படும். மாண்புமிகு உறுப்பினர் கருமாணிக்கம் அவர்கள் ஒரு டெப்போ கேட்டார், ஆர்டிஓ அலுவலகம் கேட்டார். நிதிநிலையின் காரணமாக இந்த ஆண்டு எதுவும் அறிவிக்கவில்லை. அறிவிப்பதற்கான நடவடிக்கை எடுக்க போகிறோம். எங்கள் பின்னாடியே கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற உறுப்பினர் ரெண்டு வருடமா அக்கா சிவகாம சுந்தரி கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க தொகுதியில் டெப்போ இல்லை, பக்கத்தில் இருக்க டெப்போவிலேருந்து ஐம்பது கிலோமீட்டர் அறுபது கிலோமீட்டர்கள் பேருந்து வருகின்ற பொழுது நகர பேருந்துகள் இயக்க முடியாத நிலை இருக்கிறது என்று சொல்லியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து நமக்கு நாமே திட்டத்தில் நான் டெப்போ கட்டுறதுக்கான நடவடிக்கை எடுக்கிறேன் இருக்கார். அதற்கான நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது உரிய முறையில் ஆலோசித்து உங்களுக்கு பரிசீலிக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல அண்ணன் நிவேதா முருகன் அவர்கள் மினி பேருந்துகள் குறித்து பேசினார். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இருக்கும்பொழுது கிராமப்புறத்து மக்களுக்கு சேவையாற்றுவதற்காக அந்த மினி பேருந்து திட்டம் கொண்டு வரப்பட்டது. கடந்த ஆட்சி காலங்களில் அவை முறையாக கவனிக்கப்படாததனால் பலத்த சிரமமான சூழலுக்கு சென்று விட்டார்கள். நம்முடைய மாண்பு திராவிட மாடல் முதல்வர் அவர்களிடத்திலே அவர்கள் தொடர்ந்து கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் துறை ரீதியாக ஆய்வு செய்து புதிய மினி பேருந்துகள் பர்மிட் வழங்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது குறித்து வரைவறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த ஒரு மாதத்திற்கு கருத்து கேட்பு கருத்துக்களை வழங்குவதற்கான காலம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பிறகு ஜூலை மாதத்திலே உள்துறை செயலாளர் அவர்கள் தலைமையில் கருத்து கேட்பு கூட்டம் நடக்க இருக்கிறது. அதற்கு பிறகு அந்த திட்டம் வடிவமைக்கப்பட்டு மிக விரைவாக ஆகஸ்ட் மாதம் செப்டம்பர் மாதத்திலே நடைமுறைக்கு வரும். அப்பொழுது புதிய மினி பேருந்துகள் கிராமப்புறங்களில் இயக்குவதற்கான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல நம்முடைய மாண்புமிகு கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் ஐயப்பன் அவர்கள் ஒரு மிக சிறப்பான செய்தியை சொன்னார். குறைந்த கட்டணத்தில் பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்களை விட நம்முடைய மாநிலத்தில்தான் பேருந்துகள் இயங்குகிறது என்பது. மிக நீண்ட நாட்களாக பேருந்து கட்டணத்தை உயர்த்தாமலே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஏழை எளிய மக்கள் மீது சுமையை ஏற்றக்கூடாது என்கின்ற கொள்கை முடிவு வைத்திருக்கின்ற காரணத்தினால் நாம் கட்டண உயர்வு இல்லாமல் இருக்கிறோம். ஆனால் பக்கத்தில் இருக்கின்ற மாநிலங்களில் டீசல் விலை உயர்கின்ற பொழுதெல்லாம் அரசு தலையிடாமல் அந்த போக்குவரத்து கழகங்களே கட்டண உயர்வை செய்து கொள்ளலாம் என்கின்ற ஒரு நிலை இருக்கின்ற காரணத்தினால் அவர்கள் கட்டணத்தை உயர்த்தியிருக்கிறார்கள். அந்த சுமை இருந்தாலும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த துறை ஏழை மக்கள் மீது சுமை இல்லாமல் இந்த துறையை கொண்டு சென்று கொண்டிருக்கின்றார்கள். அறிவிப்புகளை வாசிக்கின்றேன். பயணிகளின் பாதுகாப்பை அதிகரிக்க கதவு இல்லாத அனைத்து பேருந்துகளிலும் தானியங்கி கதவுகளை பொருத்தப்படும். இருசக்கர வாகன ஓட்டிகள், பாதசாரிகள் உள்ளிட்ட சாலை பயனாளர்களின் பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக அனைத்து நகர பேருந்துகளிலும் பக்கவாட்டு பாதுகாப்பு அரண் பொருத்தப்படும். தனிநபர் வாகன பயன்பாட்டை குறைக்கும் வகையில் சென்னை மாநகரில் உயர்தர பேருந்து பிரீமியம் பஸ் சேவைகளை அறிமுகப்படுத்துவதற்கான சாத்தியக்கூறுகள் ஆய்வு செய்யப்படும். உலக வங்கியின் நிதி உதவியுடன் சென்னை பெருநகர கூட்டாண்மை திட்டத்தின் கீழ் இரண்டாம் கட்டமாக சுற்றுச்சூழலுக்கு உகந்த ஐநூறு மின்சார பேருந்துகளை சென்னையில் கூடுதலாக அறிமுகப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் கணினி மயமாக்கப்பட்ட சிப்பம் மற்றும் சரக்கு அனுப்புதல் லாஜிஸ்டிக் சேவை அறிமுகம் செய்யப்படும். பணிமனைகளில் பேருந்துகளை சுத்தம் செய்ய தேவையான நவீன இயந்திரங்கள் மற்றும் கருவிகள் போன்ற அடிப்படை வசதிகள் பத்து கோடி செலவில் நூறு பணிமனைகளில் அமைக்கப்படும். பேருந்து பணிமனைகளில் பணியாளர்கள் பயன்படுத்தும் ஒப்பனை அறைகளை ஏசி வசதியுடன் மேம்படுத்துவதற்கு ஏற்கனவே பணி துவங்கியிருக்கிறது. இப்பொழுது நூறு பணிமனைகளில் பத்து கோடி செலவில் அடிப்படை வசதிகள் மேம்படுத்தப்படும். ஒவ்வொரு தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களில் மாதாந்திர விருப்பம் போல் பயணம் செய்யும் பயண சீட்டு வழங்கும் travel as you please ticket அனைத்து நகர பேருந்துகளிலும் விரிவாக்கம் செய்யப்படும். பணிமனைகளை அதிநவீன உபகரணங்கள் மற்றும் கருவிகள் மூலம் மேம்படுத்தி தொழில்நுட்ப உற்பத்தி திறனை அதிகரிக்கப்படும். மதுரை, கோவை, வேலூர், காஞ்சிபுரம் மற்றும் கடலூரில் உள்ள அரசு தானியங்கி பணிமனைகளில் நவீனமயக்குதல் மற்றும் தரம் உயர்த்தும் பணி செய்யப்படும். அரசு தானியங்கி பணிமனைகள் இல்லாத இடங்களில் அரசு துறை வாகனங்களை ஆய்வு செய்வதற்காகவும் பராமரிப்பதற்காகவும் கோயம்புத்தூர் அரசு தானியங்கி பணிமனையில் அரசு நடமாடும் பணிமனை உருவாக்கப்படும். மதுரையில் இயங்கி வரும் ஓட்டுநர் புத்தாக்க பயிற்சி மையத்தில் கலந்து கொள்ளும் அரசு துறை ஓட்டுநர்களுக்கு மூன்று நாட்கள் தங்கி பயிற்சியில் கலந்து கொள்வதற்கு தேவையான உள்கட்டமைப்பு வசதிகள் உருவாக்கப்படும். இயக்குவூர்திகள் சட்டங்கள் துறையில் வாகன தொகுப்பாளர் செயலி மூலம் பயணிக்கும் பயணிகளின் நலனுக்காக வாகன தொகுப்பாளர்களுக்கான வெஹிக்கிள் அக்ரிகேட்டர்ஸ் விதிகள் வகுக்கப்படும்.
வாகன முன்பதிவு எண்களை ஆன்லைன் மூலம் ஏலத்தில் விடப்படும். புதிய சாலை பாதுகாப்பு கொள்கை மற்றும் செயல் திட்டம் வெளியிடப்படும். சாலை விபத்துகளில் காயமடைந்தவர்களுக்கும் மரணமடைந்தவர்களின் சட்டப்பூர்வ வாரிசுகளுக்கும் முதலமைச்சரின் விபத்து நிவாரணத்தின் கீழ் நிவாரணம் வழங்குவதற்கென ஒரு புதிய செயலி உருவாக்கப்படும். அதிகப்படியான ஒலி எழுப்பும் காற்று ஒலிப்பான்கள் மூலம் ஏற்படும் ஒலி மாசினை கண்டறிய அச்சுப்பொறி வசதியுடன் கூடிய இருநூத்தி ஐம்பத்தி ஐந்து ஒலி அளவிடும் கருவிகள் வாங்கப்படும். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, இந்த துறையின் போது பேசுவதற்கு வாய்ப்பளித்தது போல ஒரு ரெண்டு நிமிடம் வேறு ஒரு செய்தியை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். நேற்றைக்கு நான் இங்கே மாண்புமிகு பாமக சட்டமன்ற உறுப்பினர் கோகாமணி அவர்கள் பேசியதற்கு பதிலளித்து பேசினேன். பதிலளித்து பேசியதற்கு எதிர்வினையாக இன்றைக்கு திண்டிவனத்திலிருந்து ஒரு குரல் ஒலித்திருக்கிறது. போக்குவரத்துறை அமைச்சருக்கு இதில் என்ன சம்பந்தம் என்று கேட்டிருக்கிறார்கள். ஒரு அமைச்சரவை என்பது ஒரு கூட்டு பொறுப்பு. இதில் தெரிந்த கருத்துக்களை இங்கே பதிவு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அவருக்கு அந்த குரலுக்கு சொந்தமானவருக்கு சொல்லிக்கொள்வேன், போக்குவரத்துறை அமைச்சராக இருப்பது மாத்திரம் தகுதியல்ல, திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஒரு தொண்டன் என்ற முறையில் சமூக நீதி கொள்கைகளை எங்கள் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் செய்தவைகளை இங்கே பதிவு செய்ய வேண்டியது எங்களுக்கு கடமை. அதே போல இதற்கு என்ன புள்ளி விவரங்கள் இருக்கிறது என்று கேட்டிருக்கிறார்கள். மற்ற புள்ளி விவரங்கள் எல்லாம் நீங்கள் வாங்கள், ஒரு இடத்திலே நேரடியாக விவாதித்துக் கொள்ளலாம், நான் ஆதாரத்தோடு பேசுகிறேன். ஒரே ஒரு சிறு புள்ளி விவரம் எல்லோருக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்லிவிடுகிறேன். இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டை முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் கொடுத்த காரணத்தினால் திண்டிவனத்தில் இருக்கின்ற ஒரு அரசு கலைக்கல்லூரியில் சேர்க்கை நடைபெறுகின்ற பொழுது இந்த இருபது சதவீத இடஒதுக்கீட்டிலே ஒரு நூறு பேர் சேர்ந்தால் இருபது மாணவர்கள் எம்பிசி எனப்படுகின்ற மிக பிற்படுத்த வகுப்பை சேர்ந்த வன்னியர்கள் சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. நீங்கள் சொல்லுகின்ற பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வந்தால் இருபது பேர் சேர முடியாது, பத்து பேர் தான் சேர முடியும். எனவே இழப்பு யாருக்கு? வன்னியர் சமூகத்தை சேர்ந்த படிக்க வருகின்ற இளைஞர்களுக்கு அது மிகப்பெரிய இழப்பு. அதே போல தென் மாவட்டத்தில் இந்த எம்பிசி தொகுப்பில் இருக்கின்ற சீர்மரபினர்கள் அங்கே முழுமையாக சேர முடியும். இந்த பத்து புள்ளி ஐந்து அங்கே போகின்ற பொழுது அந்த பத்து புள்ளி ஐந்தில் அங்கே சேர்வதற்கு ஆள் இல்லாமல் யாருக்கும் பயனில்லாமல் ஒரு பாதகமான சூழல் ஏற்படும். இங்கிருந்து போய் தென் மாவட்டங்களுக்கு இருநூறு கிலோமீட்டர் முந்நூறு கிலோமீட்டர் போய் படிப்பதற்கான ஒரு வசதி வாய்ப்புகளோடு இருந்திருந்தால் அவர்கள் தனியார் கல்லூரியிலேயே படித்து விடுவார்கள். வன்னியர் சமூகத்தை பொறுத்தவரை இந்த பகுதியில் இருக்கின்ற ஏழை சமூகத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள் படிப்பதை கூட தடுப்பதாகத்தான் இந்த பத்து புள்ளி ஐந்து இருக்கிறது. நீங்க மிச்சம் வேலைக்கு போவது மற்றவைகளெல்லாம் பின்னாடி பேசிக்கொள்ளலாம். எனவே நான் இதற்கு இந்த தேர்தல் நேரத்தில் இவர்கள் இதை வைத்து பேசுவார்கள் என்பதுதான் நேற்றே நான் அந்த விளக்கம் சொன்னேன். அந்த விளக்கத்திற்கு அவர் வடிவம் கொடுக்க விரைந்தார். நான் கேட்கின்ற இந்த கேள்விக்கு சிம்பிளாக கேட்டிருக்கோம், நீ படிப்பை நிறுத்துறீங்க, இது யாருக்கு பயன் தரப்போகுது? பத்து புள்ளி அஞ்சு யாருக்கும் பயன் இல்லை. எனவே தேவையில்லாமல் அதை விதண்டாவாதம் செய்யாமல் விட்டுவிட்டு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அதை சட்டப்பூர்வமாக ஏற்பாடு செய்வதற்கு மாண்புமிகு அவை முன்னவர் அவர்களை கொண்ட ஒரு அமைச்சரவர்களை கொண்டு வழக்கறிஞர்களை கொண்டு மிக சிறப்பான முறையில் அது குறித்து விவாதித்தார்கள். ஆனால் அதில் என்ன உண்மை இருக்கிறது என்பதை நான் வெளிப்படுத்திய காரணத்தினால் இன்றைக்கு மாண்புமிகு மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்கள் துடிக்கிறார்கள். உண்மை இதுதான். இது நீங்கள் சொல்வது அந்த மக்களை தேர்தல் நேரத்தில் உங்கள் வழிக்கு கொண்டு வருவது. தேர்தல் முடிந்தால் பத்து புள்ளி அஞ்சு விட்டுட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவீங்க. எப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருகிறதோ, சட்டமன்ற தேர்தல் வருகிறதோ, இடைத்தேர்தல் வருகிறதோ அப்பொழுது மாத்திரம்தான் உங்களுக்கு அது நினைவு வரும். ஆனால் திராவிட முன்னேற்ற கழகம் அப்படி இல்லை. என்றைக்கும் சமூக நீதி பேசுகிறவர்கள் நாங்கள். சமூக நீதிக்கு அத்தாரிட்டி எங்கள் தலைவர் கலைஞர் தான். We are the authority of social justice. எனவே நாங்கள் சொல்வதை மக்கள் உணர்வார்கள், நியாயத்தை உணர்வார்கள். இந்த வாய்ப்பை கொடுத்தமைக்கு மாண்புமிகு பேரவைத் தலைவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, சிறப்பாக இந்த துறையிலே பணியாற்றுவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மாண்புமிகு தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய முதல்வரின் முதன்மைச் செயலாளர் முருகானந்தம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய டாக்டர் உமாநாத் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய சண்முகம் அவர்களுக்கும், மரியாதைக்குரிய அனு ஜார்ஜ் அவர்களுக்கும், எங்களுடைய துறை செயலாளர் கூடுதல் தலைமைச் செயலாளர் மரியாதைக்குரிய பனீந்திர ரெட்டி அவர்களும், உள்துறை செயலாளர் மரியாதைக்குரிய அமுதா அவர்களுக்கும், போக்குவரத்து ஆணையர் மரியாதைக்குரிய சண்முக சுந்தரம் அவர்களுக்கும், இந்த துறையிலே பணியாற்றுகின்ற மேலாண் இயக்குநர்கள் முதலிட்டு அனைவருக்கும், முதல்வரின் தனிச் செயலாளர் அன்பிற்குரிய சகோதரர் தினேஷ் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் எனது நன்றியை பதிவு செய்து, தோழர் மாண்புமிகு உறுப்பினர்கள் கொடுத்திருக்கின்ற வெட்டு தீர்மானங்களை திரும்ப பெற்று மானிய கோரிக்கை நிறைவேறுவதற்கு ஆதரவு தர வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.